ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர் அட்டையை எப்படி வந்து டவுன்லோட் செய்வது, அப்ளை பண்ணிவிட்டு எப்படி வந்து டவுன்லோட் செய்வது அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆண்டுக்கான உறுப்பினர் அட்டையை நம்ம வந்து எப்படி வந்து பெறுவது, புதுசாக வந்து வெப்சைட் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்களா, அந்த வெப்சைட்டில் எப்படி போயிட்டு வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றது சம்மந்தமாகவும், ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணவங்க ஃபோட்டோ கரெக்ஷன்ஸ் ஏதாவது வந்து பண்ண முடியுமா, இல்லை நேம் கரெக்ஷன்ஸ் ஏதாவது வந்து பண்ண முடியுமா அப்படின்றத பற்றியும் இன்றைக்கி இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். புதுசாக ஏதாவது வந்து வெப்சைட்டில் அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்களா, இதில் எப்படி வந்து சுலபமாக நம்ம வந்து உறுப்பினர் அட்டையை அப்ளை பண்ணிவிட்டு Tvk membership card உடனே வந்து அஞ்சு செகண்டில் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்ல போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத வந்து வாட்ச் பண்ணுவாங்க. ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத இன்றைக்கி இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டதுனால இந்த வீடியோ வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். நேற்றே வந்து விஜய் சாரோட பர்த்டே அன்றைக்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து வந்திருக்கணும். ஆனால் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் லேட்டாக இருந்தாலும் நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு கண்டினியூ வந்து வாட்ச் பண்ணுவாங்க. இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றிக் கழகம் இந்த கட்சியோட உறுப்பினர் அட்டையை எப்படி வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்லைனில் வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்ற வீடியோவை நம்ம சேனல்லே ஏற்கனவே வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நியூ மாடலில் எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து கரெக்ஷன் சம்மந்தமாக வந்து ஒரு சில டவுட்லாம் ஏற்கனவே வந்து கமெண்ட் பாக்ஸ் ஏற்கனவே பழைய வீடியோவில் வந்து கேட்டிருந்தீங்க. ஃபோட்டோஸ் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா, நேம் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா, இல்லை பூத் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா, இல்லை வில்லேஜ் நேம் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்றது அது சம்மந்தமாக வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கோம். முக்கியமாக வந்து ஆன்லைனில் வந்து இப்போ போயிட்டு நீங்கள் கூகுளில் எப்படி வந்து சர்ச் பண்ணி கார்டை வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படின்லாம் க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. மொபைலாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி நான் சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிங்க. சர்ச் பாரில் போயிட்டு Tvk ஸ்பேஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுல்லாக வந்து டைப் பண்ணுங்கள். இந்த ரெண்டே வேர்டு தான் Tvk family அப்படின்னு வந்து டைப் பண்ணிங்கன்னா சர்ச் கொடுத்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு Tvk membership drive அப்படின்னு வந்து வரும். இல்லை நீங்கள் Tvk membership டிரைவ்னு கூட வந்து டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணலாம். வணக்கம் தோழரே, தமிழக வெற்றி கழகம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா தலைவரோட ஃபோட்டோ வந்து இருக்கும். தமிழக வெற்றி கழகத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆன்லைன் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு முக்கியமாக வந்து பாருங்கள். ஆன்லைன் மென்ஷன் பண்ணியிருந்தால் உங்களுடைய அடையாளப்படுத்த, அதாவது வந்து இந்த கட்சியில் உறுப்பினராக சேர உங்களுடைய பத்து இலக்கு மொபைல் நம்பரை வந்து அனுப்புங்க அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களோட மொபைலோட number ten digit mobile number, முக்கியமாக வந்து ஓட்டர் ஐடியில் லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பராக வந்து சென்ட் பண்ணுங்கள். அதில் சென்ட் பண்ண உடனே உங்களுக்கு ரெண்டு செகண்டில் வந்து ஓடிபி வந்து சென்ட் பண்ணப்படும் அந்த மொபைல் நம்பருக்கு. அந்த ஓடிபியை டைப் செய்து அனுப்புவோம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஈஸி மெத்தட் தான். ஒரு மூணே ஸ்டெப் நாலே ஸ்டெப்பில் நீங்கள் ஈஸியாக வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஓடிபி வரலாம், ஓடிபியை மீண்டும் அனுப்புக அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திரும்ப வந்து ஓடிபி வந்து வரும். கரெக்ட் கரெக்டாக வந்து அந்த ஓடிபி வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து சென்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி பொறுத்த அளவுக்கு சிக்ஸ் டிஜிட்டில் தான் வரும். உடனே வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். அப்படி வரலன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஓடிபி வந்து வந்துடும். ஓடிபி வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கரெக்டாக வந்து கொடுங்க. முக்கியமாக ஓட்டர் ஐடியில் லிங்க் பண்ணிக்கிற மொபைல் நம்பராக வந்து கொடுங்க. கொடுத்த உடனே ஓடிபி சரி பார்க்கும்னு சொன்ன உடனே உங்களுடைய நேமும் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரும், அதாவது யூகேன்னு வந்து ஸ்டார்ட் ஆகும், ஒரு சிலவங்க வந்து பிகேஇசட்னு வந்து ஸ்டார்ட் ஆகும், அது போல் வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய அடையாள அட்டை எண் அப்படின்னு சொல்லிட்டு பற்றிய விவரங்கள் உங்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் டிஜிட்டல் ஃபோட்டோ உறுப்பினர் அட்டையை அச்சிட கேலரியிலிருந்து உங்கள் புகைப்படத்தை அனுப்பவும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ ஆட் பண்ணணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் அட்டையில் உங்கள் ஃபோட்டோ வரணும்னா நீங்கள் என்ன ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணீங்களோ அதை வந்து புகைப்படத்தை ஷேர் அப்படின்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை அனுப்பியதற்கு நன்றி அப்படின்னு வந்து கொடுத்துருக்கும். கீழே உள்ள உறுப்பினர் அட்டையை அச்சிடுக்க பட்டனை கிளிக் செய்யவும், அதாவது வந்து உறுப்பினர் அட்டையை அச்சிடுக்க பட்டனை கிளிக் செய்யவும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக வந்து நோட் பண்ணிங்க, ஆன்லைன் வந்து காமிக்குதா வெப்சைட் அப்படின்றத வந்து நோட் பண்ணிங்க. ஆஃப்லைனில் இருந்து தான் நீங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து ட்ரை பண்ணலாம். ஆன்லைனில் இருக்கும்போது வந்து இது கரெக்டாக வந்து ப்ராசஸ் வந்து பண்ணிங்க. உறுப்பினர் அட்டையை அச்சிடவும் அப்படின்னு வந்து நீங்கள் மென்ஷன் பண்ண உடனே உங்களுக்கு ரெண்டு செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு உங்களுடைய பூத் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணணுமோ அது ஃபுல்லாக வந்து அதுவே பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து ஒரு பிடிஎஃப்ல இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோடைய உறுப்பினர் அட்டை வந்து ஷோ ஆகும். அதில் உங்களுடைய நேம், பூத் நம்பர், சட்டமன்றம், மாவட்டம், மாநிலம் என்னவோ அது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி பார்கோடும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அப்லோட் பண்ண ஃபோட்டோவும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும். தலைவர் சைன் பண்ணது போல் உங்களுக்கு அப்லோட் ஆகிருக்கும். டீட்டெயிலாக வந்து அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி கேலரிலேயே வந்து வச்சுக்கலாம். வேணும்னா நெட் சென்டரில் கொடுத்து நீங்கள் டூ பி சைஸில், அதாவது வந்து உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் ஆதார் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி கூட வந்து நீங்கள் உறுப்பினர் அட்டை ஈஸியாக வந்து வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறில் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டதுனால டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். முக்கியமாக வந்து நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டது என்னென்னா, ஃபோட்டோஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா, நேம் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். முக்கியமாக வந்து நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து மென்ஷன் பண்ணுவோம். நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேன். முக்கியமாக இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் சேஞ்சஸ் சம்மந்தமாகவும் உங்களுக்கு நேம் சேஞ்சஸ் சம்மந்தமும் எந்த ஒரு அப்டேட்டும் வந்து வரல. நீங்கள் திரும்ப வந்து ஏற்கனவே கார்டு வாங்கியிருந்தாலும் திரும்ப ஒரு தடவை இந்த வெப்சைட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து சேஞ்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த கார்டை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். புதுசாக ரீ அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு கார்டு நம்பர் வந்து ஒரு சில டைம் சேஞ்ச் ஆகாது. கார்டு நம்பர் சேஞ்ச் ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போல் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்து இதுக்கு மேலே தமிழக வெற்றி கழகத்தில் வந்து கொண்டு வந்தாங்கன்னா நம்மளும் வந்து வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Tvk மெம்பர்ஸ் யாராக இருந்தாலும் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.